டாக்டர் ஏ பிஜே அப்துல் கலாம் அப்படின்ற முதல்ல பெயருக்கே ஒரு பெரிய ஒரு பவர்ஃபுல் இருக்கு இந்தியா வந்து ராமேஸ்வரத்துல இருந்து வரல அப்படின்னா ராமேஸ்வரம்ன்ற ஒரு பேரே இந்த உலகத்துக்கு தெரிஞ்சிருக்குமான்றது தெரியாது இந்தியாவுக்கு இல்லை இந்த உலகத்திற்கே மிகப்பெரிய முன்னோடி நூத்தி முப்பது கோடி இதயங்கள்ல நீங்க ஏவுகணை நாயகனோ இல்ல இந்தியாவோட மிகப்பெரிய சயின்டிஸ்டோ அல்லது குடியரசுத் தலைவரோ இந்த பதவியெல்லாம் பெருசா சொல்ல மாட்டார் அவர் எந்த விஷயத்த தோத்து தோத்து போய் இருபத்தி ஆறு வருஷம் கழிச்சு அந்த அந்த விஷயத்தான் சொல்லுவாங்க இந்திய நாட்டுல வந்து ஏர்ஃபோர்ஸில் வந்து ஒரு நல்ல ஒரு வேலைக்காக பைலட்காக நாங்கள் எடுக்க போகிறோம் அதில் நீங்களும் ஒருத்தர இருக்கீங்கன்ற அந்த பெயர் பட்டியலோடு அந்த மனிதர் வந்து அந்த இடத்த நோக்கி போகிறார் அப்படி போகிற மனுஷன் அந்த இடத்துல போறாரு பத்து பேர் இல்லை ஒன்பது பேர் தான் செலக்ட் பண்ணுறோன்றாங்க அதில் ரிஜெக்ட் ஆன மனிதர் தான் டாக்டர் ஏ பிஜே அப்துல் கலாம் நம்ம எல்லாருக்குமே சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா கனவு காணுங்கள் கனவு காணுங்கள் அது ஒரு நாள் நினைவாகும் அப்படின்னு சொன்னாங்க அப்படி சொன்ன அந்த மனுஷனோட கனவு நிறைவாகலை வாழ்க்கையில சிறந்த நொடி என்ன நீ ஒட்டுமொத்த நான் பைலட் என்ற அடையாளத்துடன் பைலட்டருக்கு தகுதியானவன் என்ற அடையாளத்துடன் என்னைக்கு எனக்கான அந்த வண்டியை நான் ஓட்டணும் தான் என் கனவு ஜெயிச்சதுன்னு அந்த மனுஷன் சொன்னாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளை யோசிச்சு பாருங்க பனிரெண்டாம் வகுப்புல மார்க் எடுக்கலையா முடிஞ்சிச்சு ஸோ கனவு என்னைக்குமே தூக்காது சொல்கிறத கேளுங்க கனவு தூக்கவே தூக்காது நம்ம சாகடிக்கணும் கனவு காணுங்கள் அது ஒரு நாள் நினைவாகும் நான் விதைச்சிட்டு போன விதை ஒரு நாள் விருட்சமாக வளர்ந்து இந்த இந்தியா விஷன் இரண்டாயிரத்தி இருபதை கையில் எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் இப்போ நான் ஓப்பனாக சொல்லுவேன் எந்த இடத்தையும் சொல்லுவேன் இன்னும் அந்த மனிதன் இறக்கவே இல்லை அந்த மனிதனை ரீப்ளேஸ் பண்ணுறது கூட மனிதர்கள் கிடையாது

ஹரிகிருஷ்ணன் சார் தான் நம்ம கூட இருக்காங்க வணக்கம் வணக்கம் சார் சார் எப்படி இருக்கீங்க முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய ஏவுகணை நாயகன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சொல்றதுக்கான காரணம் என்ன சார் டாக்டர் ஏ பிஜே அப்துல் கலாம் அப்படின்ற முதல்ல பெயருக்கே ஒரு பெரிய ஒரு பவர்ஃபுல் இருக்கு ஏன்னா இன்னைக்கு இந்த காலத்தில் இப்போ நீங்கள் கலாம் ஐயா அப்படின்ற பெயரை சொல்லி ஒரு டைட்டிலில் போட்டாலே போதும் அதை பார்ப்பதற்காக லட்சம் மாணவர்கள் தேடி வருவாங்க அவரை சந்திக்க முடியாதவர்கள் பல பேர் வந்திருக்காங்க இன்க்ளூடிங் நானும் உட்பட தான் அவரை பார்க்க முடியல ஆனால் அவரோட வழியில பின்பற்றதுலேயே நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கு ஏவுகணை நாயகன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி முதல்ல அவர் யாரு எப்படி வந்தாரு எப்படி இதற்குள்ளே போனாரு எப்படி இந்த பெயருக்கு வந்தாரு இதை தாண்டி என்னென்ன பெயர்கள் சூட்டப்பட்டிருக்கு அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கு இன்னும் நீங்கள் அவரை கேட்டீங்கன்னா எனக்கு ஏவுகணை நாயகனோ இல்லை இந்தியாவோட மிகப்பெரிய சயின்டிஸ்டோ அல்லது குடியரசுத் தலைவரோ இந்த பதவியெல்லாம் பெருசாக சொல்ல மாட்டார் அவர் எந்த விஷயத்த தோத்து தோத்து போய் இருபத்தி ஆறு வருஷம் கழிச்சு ஜெயிச்சாரா அந்த அந்த சொல்லுவேன் பத்தி பேசணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஒரு இந்த நேரங்கள்லாம் நினைக்கிறேன் பட் நம்மளால முடிஞ்ச ஒரு விஷயத்த முதல்ல இத தோணுது நூத்தி முப்பது கோடி இதயங்கள்ல அவர் நீங்க இடம் பிடித்ததற்கான காரணம் என்ன சார் அதான் ரெண்டுமே ஒரே விஷயம்தான் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கைய முழுக்க முழுக்க மனிதர்களுக்காக வாழ முடியுமா அப்படின்னா அதற்கு இந்த ஒரு மனிதன் தான் சாத்தியமாக இருக்க முடியும் ஆஹ் இன்னைக்கு நம்ம பல பேரை பேசுகிறோம் நல்லா ஒரு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தில் வாழ்க்கையில் அல்லது மதிப்பு மிக்க ஒரு மனிதராக வளர்ந்த மனிதர்கள் பல பேர் இருந்தால் கூட உண்மையிலேயே ஒரு கடினமான கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையிலிருந்து அந்த பிரச்சனையெல்லாம் எல்லாம் உடைச்சு மேல வந்து இந்தியாவிற்கே முதல் குடிமகன் என்கிற அந்தஸ்து அதாவது குடியரசுத் தலைவர் அப்படின்ற அந்தஸ்தை வாங்கக்கூடிய இடத்தை பிடிச்சவரும் ஒரு ஒருத்தராக தான் இருப்பார் அதாவது ராமநாதபுரத்துல ராமேஸ்வரம் அப்படின்ற ஒரு பகுதி அதாவது க நம்ம தமிழ்நாட்டோட கடைசி எல்லை கோடியாக நம்ம ஒரு இடத்துல சொல்லுவோம் கிட்டத்தட்ட இன்னும் சொல்ல போனோம்னா வந்து ஐயா வந்து ராமேஸ்வரத்துல இருந்து வரல அப்படின்னா ராமேஸ்வரம்ன்ற ஒரு பேரே இந்த உலகத்துக்கு தெரிஞ்சிருக்குமான்றது தெரியாது இந்த உலகத்திற்கு இந்தியாவுக்கு இல்ல இந்த உலகத்திற்கே மிகப்பெரிய முன்னோடி தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் கடினமான உழைப்பு தான் ஒரு மிகப்பெரிய குடும்பம் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய குடும்பத்தில் பிறந்தவர் படிப்பும் கல்வியும் அவரோட மிகப்பெரிய ஒரு ஒரு பார்வையாக பார்த்தவர் அதற்காக பயணித்தவர் பட் ஆனால் அதற்கான வசதிகளும் பொருளாதாரமும் அவருக்கு எடுத்துக் கொடுக்கல குழந்தையா போதுலேருந்து ஒரு படித்து முடிச்சு கொஞ்சம் வரும்போதே எப்போ கொஞ்சம் தன்னால் நடக்க முடியும்னு தோணுதோ தன்னால் எப்படி சைக்கிளை மிதிக்க முடியும்னு தோணுதோ அந்த சைக்கிள் அறப்பெடல் சைக்கிள் ஒரு காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா சைக்கிள் வந்து சின்ன சைக்கிள் பெரிய சைக்கிளா இருக்காது பெரிய சைக்கிள் மட்டும்தான் இருக்கும் அதுல அந்த அறப்பெடல்குள்ள காலை விட்டு நடக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை தான் ஓட்டுவாங்க அந்த மனிதர் அதை கத்துக்கொள்ளும் போதே முதல் எடுத்த உடனே பேப்பர் போட போயிட்டார் பேப்பர் போடுற வேலையை தான் இன்னைக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா செய்தித்தாள்களையும் தலைப்பு செய்திகளில் இடம்பெற்ற ஒரு மாபெரும் மனிதனாக இருக்கிறார் அப்படி அவரோட வாழ்க்கை வரலாற நம்ம சொல்ல போனோம்னா அது மிகுந்த சுவாரஸ்யம் கொண்ட ஒரு பயணமாக இருக்கும் ஏன்னா ஒரு தனி மனிதனாக ஒரு விஞ்ஞானியாக ஒரு குடியரசுத் தலைவராக ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளராக எல்லாத்துலேயுமே சிறந்த ஒரு மனிதராக இருக்க முடியும்னா அது ஒரு ஒருத்தர் தான் இருப்பாங்க ரீப்ளேஸ் பண்ணவே முடியாதுன்னு சொல்லலாம் கலாம் ஐயாவோட குடும்பத்தினரோட நான் ரொம்ப நல்லா கனெக்டட்லாம் இருப்போம் தொடர்ந்து பயணிப்போம் கலாம் ஐயா அப்படின்னாலே அது எங்களுக்கு வந்து ஒரு அது என்ன சொல்றது நான் நான் இந்த எதனையோ சேனல்ல எவ்வளவு விஷயங்கள் ஆனால் கலாம் ஐயாவை பத்தி பேச போகிறேன்னா அது ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் அதுதான் நீங்க கேட்ட அந்த விஷயத்திற்கான காரணமாக பார்க்கப்படுது ஏதோ ஒரு ஊர்ல எங்கேயோ பிறந்த எனக்கே அது தோணுதுன்னா அவரால் இன்ஸ்பயர் ஆகி இந்த உலகத்தில் சாதிச்சுட்டு இருக்கக்கூடிய எத்தனை பேருக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க அது இன்ஸ்பயர் ஆக போற இன்னைக்கு இருக்கக்கூடிய யங் ஜென்ரேட் ஜென்ரேஷன் பீப்புளுக்கு அது எப்படி இருக்கும்ன்றதை யோசிச்சு பாருங்க ஏன்னா நாங்கள் நீங்கள் வந்து பாருங்க படிக்கும் போது அவருக்கு வந்து அரசு பள்ளியில படிக்கிறாரு அரசு பள்ளியில ஒரு டைமுக்கு அப்புறமா வந்து அந்த ஸ்கூல்ல அதாவது மிடில் ஸ்கூல் மட்டும்தான் இருக்குன்னா அதுக்கு அடுத்தது போகணும் அப்போ எய்டட் ஸ்கூலுக்காவது போய் சேரலாம் முடிவு பண்ணுறாங்க ராமேஸ்வரத்தில் எந்த ஸ்கூலும் இல்லாத காரணத்தினால ராமநாதபுரத்திற்கு வந்து படிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு போகிறாரு அங்கே போய் அந்த ஸ்கூலில் வந்து படித்து முடிக்கிறாரு படித்து முடித்த உடனே தன்னுடைய கனவாக ஒரு பெரிய ஒரு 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 ஆசை அவருக்கு என்ன ஆசைன்னா பைலட் ஆகணுன்றது ஆசை நம்ம வானத்தில் பறப்பாங்க இல்லையா இப்போ நம்ம ஃப்ளைட்டை இயக்கக்கூடிய எப்படி நம்ம காருக்கெல்லாம் ட்ரைவர் அப்படி சொல்லுவோம் ஏன்னா புரியாதவங்களுக்கும் தெரிஞ்சு சொல்லணும் இல்லையா பொதுவாக அப்படின்னா அது அவரோட பெரிய மிகப்பெரிய கனவு வாழ்க்கையோட லட்சியம்னு சொல்லலாம் என்ன ஆக போறோன்னா பைலட் ஆகிற நம்ம எப்படி டாக்டர் ஆக வக்கீல் வக்கீலாக போறோம் சொல்லுவோம் அந்த மாதிரி அந்த மனுஷன் அதை சொல்லிக்கிட்டே இருப்பாரு அதற்கான முயற்சி எடுக்கிறாரு அதற்கான கல்லூரிகளை படிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்குது அவர் அந்த படிப்பை தொடர்றாரு முழு முயற்சியோட முயற்சி பண்றாரு அப்படி முயற்சி பண்றவருக்கு வந்து ஒரு நல்ல செய்தி வருது என்னன்னா இந்திய நாட்டுல வந்து ஏர்ஃபோர்ஸ்ல வந்து ஒரு நல்ல ஒரு வேலைக்காக பைலட்காக நாங்கள் எடுக்க போறோம் அதில் நீங்களும் ஒருத்தராக இருக்கீங்கன்ற அந்த பெயர் பட்டியலோடு அந்த மனிதர் வந்து அந்த இடத்த நோக்கி போறாரு அவருக்கு ஒரு பெரிய சந்தோஷம் எவ்வளோ நாள் கனவு இருந்திருக்கும் அந்த கனவு ஜெயிக்க போறோம் அப்படின்ட்டு போறாரு அப்படி போற மனுஷன் அந்த இடத்துல போறாரு ஆனால் அங்கே ஒரு சடனாக ஒரு விஷயம் அப்படியே மாறுது அப்படியே என்ன நடக்குதுன்னா பத்து பேர் இல்லை ஒன்பது பேர் தான் செலக்ட் பண்ணுறோன்றாங்க அதுல ரிஜெக்ட் ஆன மனிதர் தான் டாக்டர் ஏ அப்துல் கலாம் நம்ம எல்லாருக்குமே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா கனவு காணுங்கள் கனவு காணுங்கள் அது ஒரு நாள் நினைவாகும் அப்படின்னு சொல்லுவாரு அப்படி சொன்ன அந்த மனுஷனோட கனவு நிறைவாகலை ஸோ அதுதான் இங்கே நீங்க பார்க்க வேண்டியதே நம்ம எல்லாருக்கும் சொன்ன ஒரு மனுஷனோட கனவு நிறைவாகலை அந்த மனுஷனோட ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க ஒரு பெரிய இன்டர்வியூல கேட்குறாங்க சார் நீங்க வந்து ஜனாதிபதியாக இருந்திருக்கிறீங்க பெரிய பெரிய இது இதுல இருந்திருக்கீங்க இவ்வளவு விஷயங்களை நீங்க பண்ணியிருக்கீங்க நீங்க நீங்க தொடாத இடம் இல்லை ஜெயிக்காத விஷயம் இல்லை இந்தியாவுக்கு பேர் வாங்கி கொடுக்காத விஷயம் இல்லை இவ்வளோ இருக்குது ஆனால் உங்கள் வாழ்க்கையிலே சிறந்த நொடி என்ன அப்படின்னு கேட்குறாங்க அவர் சொல்கிறாரு தோ அவருக்கு சுப்ரீம் கமாண்டர் ஃபார் ஏர்ஃபோர்ஸ்ன்னு இருந்தது அதாவது என்னன்னா எந்த ஒரு மனுஷன் பைலட் ஆகலையோ அந்த மனுஷன் தான் இந்திய நாட்டோட சுப்ரீம் கமாண்டர்ன்ற போஸ்டிங் இருந்தார் ஒட்டுமொத்த ஏர்ஃபோர்ஸ்க்கும் பைலட் ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை தான் ஏற்க முடியும் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய வானத்திற்கோட சுப்ரீம் கமாண்டர்ன்ற பதவியை வந்து தனக்குள்ளே வெந்துச்சுட்டு தனக்கு தனக்கான பதவியாக வச்சுட்டு இருந்தவர் அவர்கிட்ட கேட்குறாங்க உங்கள் கனவுல வந்து நீங்கள் தோற்று போயிட்டீங்க பைலட் ஆகலை நீங்கள் அப்போ வந்து சுப்ரீம் கமாண்டர் ஆகிட்டீங்களே அதை அதை விட பெரிய பதவி வாங்கிட்டீங்களா அப்போ அதே சார் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கணும் என்னை கேட்டால் ஆண்டுவேன் ஏன்னா நம்மளோட அடுத்தடுத்தது அந்த நோக்கி தானே இருக்கும் அந்த மனுஷன் சொல்கிறாரு என் வாழ்க்கையில் நடந்த இது எல்லா இன்சிடெண்ட்டை விட இருபத்தி ஆறு வருஷம் கழிச்சு அதெல்லாம் நினச்சிக்கோங்க இருபத்தி ஆறு வருஷங்களுக்கு அப்புறம் பல போராட்டங்களுக்கு அப்புறமா குடியரசுத் தலைவராக ஆனதுக்கப்புறமா இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய அரசாங்கம் தனக்கு ஒரு பதவியை கொடுக்குது என்ன பதவி கொடுக்குதுன்னா நீ ஒட்டுமொத்த ஏர்ஃபோர்ஸுக்கு சுப்ரீம் கமாண்டர்ன்ற பதவியை கொடுக்குது அது இல்லை என்னோட சந்தோஷம் அந்த சுப்ரீம் கமாண்டர் ஆனதற்கு அப்புறமாக நான் எந்த இடத்துல தோத்து பண்ணணும் அதே இடத்துல போய் சில மாதங்கள் பயிற்சி எடுத்து இந்த பதவியில் இருக்கும்போதும் சில மாதங்கள் பயிற்சி எடுத்து நான் பைலட் என்ற அடையாளத்துடன் பைலட்டருக்கு தகுதியானவன் என்ற அடையாளத்துல நீ என்னைக்கு எனக்கான அந்த வண்டியை நான் ஓட்டணும் அன்னைக்குதான் என் கனவு ஜெயிச்சுதுன்னு அந்த மனுஷன் சொன்னேன் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளை யோசிச்சு பாருங்க பனிரெண்டாம் வகுப்புல மார்க் எடுக்கலையா முடிஞ்சிச்சு இன்ஸ்டாகிராம்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கலையா தற்கொலை நீ நினச்ச விஷயம் நடக்கலையா தற்கொலை பிடிச்ச சாப்பாடு கிடைக்கலையா தற்கொலை நீ வந்து என்ன ஆகணும்னு ஆசைப்பட்டு அதை நடக்காம போச்சா தற்கொலை எல்லாத்திற்குமே இன்னைக்கு தற்கொலையும் இதுவும் முடிவாக வைச்சிட்டு இருக்காங்க தன்னுடைய கனவுல சின்ன ஒரு தோல்விகள் ஏற்படும் போது அந்த மனிதன் இருபத்தி ஆறு வருடங்களுக்கு முன்னாடி ஏற்பட்ட தோல்வியை தனக்குள்ளே வைத்துக்கொண்டு அவர் சொல்கிறாரு நான் அந்த இடத்துல இருந்து ரிஜெக்ட் ஆகி வெளியில் போனவொடனே நான் தோற்று போயிட்டே இது எனக்கு சரியாக வராது இந்த இடத்த விட்டு நான் வெளியில் போகிறேன்னு நான் யோசிக்கல அப்போ என்னை விட ஒன்பது பேர் சிறந்தவர்களாக தான் அவங்க உள்ளே போயிருக்காங்க அப்போ நானும் சிறந்தவனாக மாறினா எனக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்குமேனு என்னை சிறந்தவனாக மாற்ற வேண்டும் என்ற காரணத்துக்காக பயணிக்க ஆரம்பித்தேன் இன்னும் அதிகமாக படிக்க ஆரம்பிச்சேன் இன்னும் நிறைய விஷயங்கள் விஷயங்களை தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன் சயின்டிஸ்ட் ஆகிறேன் அதுக்கப்புறமா நிறைய விஷயங்கள் இந்தியாவுக்காக செய்கிறேன் அடுத்து இப்போ பிரசிடென்ட் ஆகிறேன் அதுக்கப்புறமா சுப்ரீம் கமாண்டர் ஆகிறேன் அதுக்கப்புறம் போய் இந்த பைலட்டுன்ற அடையாளத்தோடு போடும்போது அந்த ஒரு ஒரு தண்ணீரவு எனக்கு கிடைக்குது ஸோ கனவு என்னைக்குமே தோக்காது சொல்கிறத கேளுங்க கனவு தோக்கவே தோக்காது நம்ம சாகடிக்கிறோம் நம்ம தான் சாகடிக்கிறோம் கனவு தோற்பதே கிடையாது கனவு நமக்குள்ளேயே இருந்துகிட்டே இருக்கும் இந்த உலகத்துல உனக்கு உன்னால முடியாது இதற்கு நீ சரிபட்டு வர மாட்டேன்னு இந்த உலகம் ஏதோ ஒன்று சொல்லிச்சுன்னா இதை விட மிகப்பெரிய சாதனையை படைப்பதற்காக உன்னை இந்த உலகம் தயார்படுத்துதுன்னு அர்த்தம் அதை அவர் புரிஞ்சுக்கிட்டார் அந்த விஷயத்துல அதைத்தான் பிள்ளைகள் கிட்ட சொல்றாரு கனவு காணுங்கள் அது ஒரு நாள் நினைவாகும் நாளைக்கு இல்லை ஒரு நாள் நினைவாகும் ஆனா அந்த கனவை நீங்க ரொம்ப தெளிவா இருக்கணும் அப்படின்றது அவரோட ஒரு மிகப்பெரிய விஷயம் எனக்கு இன்ஸ்பயர் ஆனது நீங்க கரெக்ட் கனவு அது வந்து இன்னைக்கு பாருங்க போய் பசங்கிட்ட போய் கேட்டீங்கன்னா கனவுனா என்னப்பா போயிட்டு நம்ம டெய்லி இன்னைக்கு காலையில் என்னடா சாப்பிடணும் நினைச்சோ இன்னைக்கு சாப்பிடணும் நினைச்சது சாப்பாடு கிடைக்கல கனவுல சாப்பிட்டா மாதிரி நினைக்கிறது என்ஜாய் பண்ற மாதிரி நினைக்கிறது அதெல்லாம் கனவு கிடையாது ஸோ நான் செய்ய நினைத்த ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் உடைத்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கு நான் என்னென்னலாம் செய்யறேன் அப்படின்றதுதான் அதோட நீங்க சொன்னது அப்சல்யூட்லி அது ரைட்டு அதை அந்த மனிதர் ரொம்ப அதிகமா பார்த்தாங்க ஆனா நான் என்ன ஒரு என்னன்னா அந்த கனவு வந்து இந்தியாவை இரண்டாயிரத்தி இருபது இந்தியா விஷன் இரண்டாயிரத்தி இருபது அப்படின்னு ஒரு கனவு திட்டம் வச்சிருந்தார் அந்த திட்டம் வந்து இன்னும் அதை நோக்கி நம்ம நகரல அப்படின்றது உண்மையான ஒரு விஷயம் அவர் மறையும் போது கூட அவர் மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கும் நான் விதைச்சிட்டு போன விதை ஒரு நாள் விருட்சமாக வளர்ந்து இந்த இந்தியா விஷன் இரண்டாயிரத்தி இருபதை கையில் எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு நினைச்சிட்டுதான் இப்ப நான் ஓப்பனா சொல்லுவேன் எந்த இடத்தையும் சொல்லுவேன் இன்னும் அந்த மனிதன் இறக்கவே இல்லை அந்த மனிதனை ரீப்ளேஸ் பண்றது கூட மனிதர்கள் கிடையாது அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் மனிதன் இந்த உலகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் அதுவும் நம்ம தமிழ்நாட்டுல கிடைத்த ஒரு மிகப்பெரிய வரம் அவங்களோட அவங்க குடும்பத்தோட பழகின வாழ்க்கை எல்லாமே இங்க இங்க அண்ணா யூனிவர்சிட்டியில அவர் ப்ரொஃபஸராக இருந்தபோது ப்ரொஃபஸர்னால் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அவ் அவங்களுக்குன்னு கொடுப்பாங்க ஒரு ஒரு சில விஷயம் கொடுப்பாங்க நிறைய டாக்டரேட் வாங்கியிருக்காரு விசிட்டிங் ஃபேக்கல்ட்டின்னு சொல்லுவாங்க நிறைய அந்த மாதிரி ஒரு சில கௌரவ இதுவாலாம் வருவாங்க அந்த மாதிரி அவர் வரம்பது அவருக்கு ரூம் இருக்கு இன்னைக்கும் இருக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் அவர் பயன்படுத்தின ரூம் அவரோட அந்த இதுவை யாரையுமே தொடவிடாமல் அதை பாதுகாப்பாக வச்சுருக்காங்க நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டியில் அங்கே இருக்க அப்போ கிட்ட போய் நீங்கள் கேட்டீங்கன்னா நிறைய பேரோட இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன் சொல்லுவாங்க நீங்கள் அவர்கிட்ட போய் சார் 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 நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் சார் நீங்கள் உங்களை பா அப்படின்னா அவர் வந்து கண்டுக்கவே மாட்டாராம் அது பக்கத்தில் போயிட்டு ஒரு அப்பா மாதிரி ஒரு நண்பன் மாதிரி நீங்கள் பேசுனீங்கன்னா அவர் உங்களோட அவ்வளோ நேரம் பேசுவாராம் அதாவது மரியாதையை கொடுக்கணும்னு நினைக்காத நானும் மனுஷந்தான் நீயும் மனுஷன்தான் நீ நினைச்சனா என்னை விட மேலே இன்னும் வர முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொன்ற மாபெரும் மனிதன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவை தாண்டி இருக்க மாட்டாங்க இன்றைக்கி நாங்கள் அதனால தான் வந்து கலாமையாவிற்கு ஒரு ட்ரிபிட்ருக்கணுன்னு கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து இந்தியாவின் கிளைமேட் சேஞ்ச் அந்த ப்ராக்ரஸஸ்க்காக நாங்கள் வந்து பனை விதைகளை நிறுவசிச்சுட்டு இருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா கலாமையாவுடைய பேய்கரும்பு சமாதியில் வந்து நாங்கள் போய் அவரோட இருந்து வச்சு அந்த விதைகளை எடுத்து வந்து அவரோட சமாதிக்கு எதிர்க்க ரோட்டில் அப்படியே விதைச்சோம் இப்போ நான் போய் பார்த்துட்டு வந்து அது வந்து பணக்கா பணம் வந்து அது அப்படியே லைட்டாக வளர்ந்து அப்படியே முளைச்சிருக்கு ஏன்னா தமிழ்நாட்டின் மாநில மரமாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மரம் பனை மரம் ஸோ மனுஷனுக்கு மண்ணுக்கு தண்ணிக்கு இது மூணுத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு வரணாக இருக்குது அதை நாங்கள் வந்து காப் முயற்சி எடுத்து ஒரு நாற்பத்தி நாலரை லட்சம் வச்சோம் இப்போ திருப்பி ஆரம்பித்து பத்து நாளில் நாற்பத்தி ரெண்டு லட்சம் மொத்தம் முப்பத்தெண்டு டிஸ்ட்ரிக்டில் வச்சு அது ஒரு பக்கம் போயிட்டு இந்த மாதிரி ஐயாக்கு என்னென்ன ட்ரிபியூட் பண்ண முடியுமோ ஒவ்வொரு அக்டோபர் ஃபிஃப்டீன் ஒவ்வொரு ஜூலை இருபத்தேழு அவர் இறந்த தினங்கள் இந்த ரெண்டு தினங்களும் எல்லா யங்ஸ்டர்ஸ்க்குமே தீபாவளி எங்களுக்கு வந்து மற்ற டைம்லாம் தீபாவளி தான் தீபாவளி இன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனே ஒவ்வொருத்தரோட பிறந்த நாளைக்கு என்ன பண்ணுவான் ஒன்று கோயிலுக்கு போவான் சாமியை கும்பிடுவான் யாருக்காவது முடிச்சா எதாவது செய்வாள் அதே மாதிரி கலாமையாவின் நினைவு தினம் அல்லது பிறந்த தினத்தில் சமூக சேவையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் ஒருத்தராவது இன்னொருத்தருக்கு உதவி செய்யாம அன்றைக்கி தெய்வம் முடிக்க மாட்டாங்க அப்படிதான் எங்களோட பயணம் எப்பவுமே இருக்கும் அது எங்களுக்கு ஒரு பெரிய ப்ரௌட் மூமெண்ட் மாதிரி இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பயணம் நன்றி சார்